அப்போது திருவாமூர் அமைந்திருந்த நாட்டின் அரசன் சமண சமயத்தை பின்பற்றியிருந்தான். ஆதலால் சமண சமயத்தவர் தம்முடைய மதத்தினை பரப்புவதை குறிக்கோளாகக் கொண்டிருந்தனர். மருள் நீக்கியார் அவர்களுடன் வாதில் ஈடுபட்டு சமண சமயத்தில் சேர்ந்தார். சமண மடத்தில் தங்கியிருந்த தருமசேனர் தம்முடைய அறிவுத்திறத்தால் சமண குருவானார். சமண சமயத்தில் மருள் நீக்கியாருக்கு தருமசேனர் என்ற பெயர் சூட்டப்பட்டது. திலகவதியார் திருவதிகையில் திருமடம் அமைத்து திருவதிகை வீராட்டானேஸ்வரரை வணங்கி தொண்டுகள் பல புரிந்து வந்தார். வீரட்டானேஸ்வரிடம் சமண சமயத்தை பின்பற்றும் தம்முடைய தமையனார் மீண்டும் சைவத்திற்கு வர அருள வேண்டும் என்பதை வேண்டுகோளாகக் கொண்டு வழிபட்டார் திலகவதியார். சிவனாரும் மருள் நீக்கியாருக்கு அருள் புரிய எண்ணினார். ஆதலால் தருமசேனருக்கு தீராத சூளை நோய், வயிற்றுவலி உண்டானது. அவரின் வயிற்றுவலியைப் போக்க சமணர்கள் தங்களால் முடிந்ததைச் செய்தனர். ஆனால் தருமசேனரின் சூளை நோய் குறையவில்லை, மாறாக அதிகரிக்கவே செய்தது.
சமணர்களால் தன்னுடைய சூளை நோயை போக்க இயலாது என்று எண்ணிய தருமசேனர் தன்னுடைய நிலையைப் பற்றி தமக்கைக்கு ஆளை தூது அனுப்பி தமக்கையை அழைத்து வரச் சொன்னார். தமையனாரின் நிலை கேட்டறிந்த திலகவதியார் தம்மை வந்து தருமசேனரை பார்க்கச் சொல்லி சமண மடத்திற்கு வர மறுத்துவிட்டார். சூளை நோயின் கொடுமை தாங்க முடியாமல் தருமசேனர் சமண சமயச் சின்னங்களான பாயாடை, மயிர்பீலி முதலியவற்றை ஒதுக்கிவிட்டு திருவதிகை திருமடத்தில் திலகவதியாரை சந்தித்தார். திலகவதியார் தருமசேனரை திருவதிகை வீரட்டானேஸ்வரர் திருக்கோவிலுக்கு அழைத்துச் சென்று திருவெண்ணீறு அளித்து திருவைந்தெழுத்தை கூறும்படி பணித்தார். தருமசேனர் திருவைந்தெழுத்தை ஓதியதும் அவருக்குள் சிவனார் பால் அன்பு மேலிட்டது. கூற்றாயினாவாறு விளக்கலீர் என்ற திருப்பதிகத்தை பாடினார். இறைவனின் கருணையால் உடனே அவருடைய சூளை நோய் தீர்ந்தது. ஐயனே, உம்முடைய கருணையால் உயிரையும் அருளையும் பெற்றேன் எண்ணி ஆனந்த கண்ணீர் வடித்தார். அப்போது இறைவனார் ஒலி வடிவில் செந்தமிழ் பாக்கள் பாடிய நீ இனி நாவுக்கரசு என்ற பெயருடன் உலகில் நிலைத்திருப்பாய் என்று அருளினார். அது முதல் தருமசேனர் திருநாவுக்கரசு ஆனார். அது முதல் திருநாவுக்கரசு நாயனார் சைவத் தொண்டு செய்யலானார்.
இதனைக் கண்ட சமணர்கள் அரசர் மகேந்திரவர்மனிடம் தருமசேனர் சைவ சமயத்திற்கு மாறியதால் அவரை தண்டிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தனர். சமண சமயத்தை பின்பற்றியிருந்த அம்மன்னனும் அதற்கு இசைந்தான். ஆட்களை அனுப்பி திருநாவுக்கரசரை அழைத்து வர ஆணையிட்டான். அரசனின் ஆட்கள் திருநாவுக்கரசரை அணுகி விவரங்களை தெரிவித்தனர். அதனை கேட்டதும் நாவுக்கரசர் யாமர்க்கும் குடியல்லோம் யமனை அஞ்சோம் என்ற மறுமாற்ற திருதாண்டகத் திருப்பதிகம் பாடி அவர்களுடன் புறப்பட்டார். சைவ சமயத்திற்கு மாறிய நாவுக்கரசரைக் கண்டதும் சினம் கொண்ட சமணர்கள் வெந்நீர் அணிந்திருக்கும் நாவுக்கரசரை சுண்ணாம்பு காளவாசலில் அடைக்குமாறு அரசனிடம் கூறினர். மன்னனும் அவர்களின் சொல்படி நாவுக்கரசரை கொழுந்துவிட்டு எரியும் சுண்ணாம்பு நீற்றறையில் அடைக்க ஆணையிட்டான். மன்னின் ஆணைப்படி சுடும் சுண்ணாம்பு காளவாசலில் நாவுக்கரசரை அடைத்துவிட்டு காவல் புரிந்தனர். நாவுக்கரசரோ மாசில் வீணையும் மாலை மதியமும் என்ற பதிகம் பாடி சிவனாரின் நினைவாகவே இருந்தார். ஏழு நாட்கள் கழித்து சமணர்கள் கால வாசலை திறந்தபோது இறையருளால் உயிருடன் இருந்த நாவுக்கரசரை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர்.
மன்னனிடம் சென்று சமண சமயத்தில் கற்றுக்கொண்ட வித்தைகளை பயன்படுத்தி நாவுக்கரசர் உயிர் பிழைத்திருப்பதாகவும் ஆதலால் அவருக்கு தண்டனையாக நஞ்சு கலந்த பால் சோற்றை உண்ணச் செய்யுமாறு கூறினர். மன்னனும் அவ்வாறே ஆணையிட நஞ்சு பால் சோற்றை உண்ணும்போது சிவனடியாருக்கு நஞ்சும் அமுதமாகும் என்று கூறி திருவைந்தெழுத்தை ஓதினார் நாவுக்கரசர்.